வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாரை காப்பாற்ற செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை திசை திருப்புகின்றனர்? சபா குகதாஸ் கேள்வி. செம்மணி மனித புதைகுழியில் தொடரும் அகழ்வு பணிகள் இதுவரையில் 27 எலும்புக்கூடுகள் மீட்பு. கல்லுண்டாயில் அமைந்துள்ள குப்பை மேட்டில் தொடர்ச்சியாக தீ விபத்து, பெரும் ஆபத்தில் மக்கள். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக பிரித்தொரு சட்டம் அரசை கண்டித்த திஸ்ஸ விதாரண. அம்பலமான பாரிய மோசடி, இறக்குமதியான வாகனங்கள் மீள் ஏற்றுமதி. ஈழத்தில் உறவுகள் பட்ட வலிகளை படைப்பாக்கிய பின்னரே என் தலை சாயும், இயக்குனர் கௌதமன் சூளுரை. இலங்கை மின்சார சபை சட்ட திருத்தம் குறித்து கூட்டு கடிதம், அரசாங்கம் விசனம். தொடர்பான விரிவான செய்திகள். தென்னிலங்கை இனவாதிகள் யாரை காப்பாற்றுவதற்காக செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை திசை திருப்புகின்றனர் என்று வடக்கு மாகாண முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் கேள்வி எழுப்பினார். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை சகோதர இனவாதிகள் ஊடகங்கள் மூலம் இழிவுபடுத்தினர். அதாவது கடந்த காலத்தில் பேரினவாத அரசுக்கு மீண்டு கொடுத்த தமிழ் குழுக்களுக்கும் மனித புதைகுழியில் உள்ள எலும்புக்கூடுகள் விடுதலை புலிகளினால் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட இராணுவம் மற்றும் இராணுவத்தினர் காவல்துறையினருடையது. அத்துடன் சகோதர இயக்கங்களின் உறுப்பினர்களை படுகொலை செய்தது புதைத்தவர்களதும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். சகோதர இனவாதி விமல் வீரவன்ச ஊடகத்தின் முன்னால் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பொய்யுரைத்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழியில் தாயும் கைக்குழந்தையும் கட்டியணைத்தபடியினான எலும்புக்கூடு மற்றும் 10 வயதுக்கு குறைந்த குழந்தைகளின் தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மிக பெரும் உண்மையை திசை திருப்ப முனைந்த இனவாதிகளுக்கும் கோடாரி காம்புகளுக்கும் முகத்தில் அறைந்தது போல் ஆதாரம் பதில் வழங்கியுள்ளது. இலங்கை இனவாதிகள் யாரை காப்பாற்ற செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை திசை திருப்ப முனைகின்றனர் என்றார். செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 27 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட மூன்றாவது நாள் அகழ்வு பணி நேற்றுடன் மேற்கொள்ளப்பட்டது. அதில் 3 மனித ஓட்டு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியின் முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்த நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கைக்குழந்தை எலும்புக்கூடு உட்பட 3 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து 27ஆம் தேதி இரண்டாம் கட்ட அகழ்வு நாள் அகழ்வு பணியில் 2 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட மூன்றாவது நாள் அகழ்வு பணி 28ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட போது மேலும் 3 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் மாநகர சபையின் கல்லுண்டாய் வழியில் அமைந்துள்ள குப்பை மேட்டில் தொடர்ச்சியாக தீ விபத்து ஏற்பட்டு வருவதனால் சுகாதார பாதிப்பு ஏற்படுகின்றது என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். அத்தோடு குப்பைகளை சரியான முறையில் சேகரித்து வகைப்படுத்தி மறுசுழற்சி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் இதன் போது சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் வெளி பகுதியில் அமைந்துள்ள குப்பை மேட்டில் இரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. தகவல் அறிந்து அந்த பகுதிக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உள்ளிட்ட குழுவினர் நிலைமையை பார்வையிட்டு ஆராய்ந்துள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக பிரித்தொரு சட்டத்தை இயற்றாத குறிப்பிடுவது முறையற்றுவது என ஸ்ரீலங்கா சமஜன கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திஸ்ஸ விதாரண தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு இந்த அரசாங்கம் முன்னேற்றகரமான எந்தவித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை. நாட்டில் புரையோடியுள்ள இனப்பிரச்சினைக்கு தீர்வாகவே மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தியது.
மாகாண சபை முறைமைக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணி செயற்பட்டது. பெரும்பான்மை மக்கள் மத்தியில் மாகாண சபை முறைமை குறித்து தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்தியது. பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ரத்து செய்வதாக அரசாங்கம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது. ஆனால் தற்போது பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக பிரிதொரு சட்டம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. நாட்டு மக்களுக்கு சிங்கள மொழியில் ஒன்றை சொல்லிவிட்டு சர்வதேசத்துக்கு ஆங்கில மொழியில் பிரிதொன்றை குறிப்பிட்டு காலத்தை கடத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுகிறது. தமிழர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்றார். மோசடியான முறையில் மதிப்பை குறைத்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட வாகனங்களின் ஒரு தொகுதியை மீண்டும் இறக்குமதி நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. முழுமையான ஆய்வின்படி குறித்த வாகனங்கள் போலியான மூன்றாம் நாட்டு ஆவணங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அந்த வாகனங்கள் உள்ளூரில் சந்தைக்கு செல்வதை சுங்க திணைக்களம் தடுத்துள்ளது. இந்த வாகனங்களில் பெரும்பாலானவை ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்தாலும் தொடர்ச்சியுடைய கடன் கடிதங்களின் சிங்கப்பூர் மறுபக்கம் துபாய் போன்ற இடங்களில் மூன்றாம் நாட்டில் திறக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. தற்போது சட்டத்தின் கீழ் வாகனங்களின் இறக்குமதி ஆய்வு சான்றிதழ் குறித்த வாகனங்களின் தயாரிப்பு நாட்டில் உள்ள ஒரு வங்கியால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது கட்டாயமாகும். இதேவேளை குறித்த மோசடி கண்டறியப்பட்ட நிலையில் அபராதம் செலுத்திய பிறகு வாகனங்களை சந்தைக்கு அனுமதிக்க கோரி சில இறக்குமதியாளர்கள் திரைசேரியின் அதிகாரிகளிடம் கோரிய போது அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தில் நமது தமிழ் உறவுகள் எதிர்நோக்கிய வலிகளை வெளிப்படுத்தும் வகையில் வன்னிக்காடு படைப்பினை உருவாக்குவது எனது இலட்சியம் என தென்னிந்திய பிரபல இயக்குநரும் தமிழ் பேரரசு கட்சியின் தலைவரும் தெரிவித்துள்ளார்.
உயிர் மூச்சுங்கிறது நான் முன்னாடி சொன்னது போல சந்தனக்காடு நான் படைச்சிட்டேன். முந்திரிக்காட்டில் இன்னும் தமிழரசன் வரலாறு இருக்கு. இந்த உலகம் தலகுனிய தலகுனிய கதறி அழ அழ இந்திய தேசம் உட்பட எங்களை அழிப்பதற்கு காரணமான அதிகார வர்க்கங்கள் அவர்கள் கல்லறையில் விழுந்து கிடந்தாலும் கூட தோண்டி எடுத்து துப்புகிற படைப்புகளாக என் இனத்தின் படைப்புகளை படைச்சதுக்கு அப்புறம் தான் என் தலை சாயும்னு சொல்லியிருக்கேன். ஆக அப்படிப்பட்ட நிலையில ஓடி ஓடி ஐநா சபைக்கு 3 முறை போகும்போதும், ஐரோப்பா நாடுகளுக்கு போகும்போதும், லண்டன் போகும்போதும், அல்லது கனடா பல முறை போகும்போது கூட மீதம் இருக்கிற தளபதிகளையும் போர் வீரர்களையும் புலி வீரர்களையும் சந்திச்சு அந்த வரலாறுகளை கேட்க கேட்க உடல் சிலிர்க்கிறதுல ஆன்மா வரைக்கும் சிலிர்த்து அது அடங்காம இருக்கு. அது படைப்பாக வரும்போது தான் அது தீரும். ஏன்னா இந்த படைப்பு ஈழத்துக்காக மட்டும் சொல்லப்பட்ட ஒரு படைப்புன்னு நினைச்சா அது நம்மளுடைய புரிதல் இன்மைதான். 70கள்ல தரப்படுத்துதல் அப்படின்னு அங்க வந்ததே கல்வியை வரையறைப்படுத்துது. ஒரு அளவுகளுக்காக சொல்றேன். சிங்களவன் 35 மார்க் எடுத்தா அவன் படிக்க போலாம், மருத்துவமோ பொறியியலோ. ஆனால் 70 மார்க் எடுத்தா கூட தமிழர்களுக்கு இல்லை.
அதுல சொல்லப்படுற அந்த குறியீடுங்கிறது இங்க இருக்கிற நீட்டுக்கு சமமானது. அதனாலதான் நீட்டுக்கு அனிதா வீட்டில இருந்து எல்லா இடத்திலும் உக்கிரமாக நின்று தமிழினம் போராடிச்சு. அதே நிலைதான் இங்கேயும். உங்களுக்கு கல்வி உரிமை மறுக்கப்பட்டால் வேலை உரிமை மறுக்கப்படும். கல்வியும் வேலையும் இல்லைன்னா வாழ்வியல் உரிமை உங்களுக்கு இல்லை, உங்க நிலமும் உங்களுக்கு இல்லை, உங்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு, வரைபடம் அத்தனையும் அழிக்கப்படும். அதுதான் நடந்தது. அதுதான் யாழ் நூலக எரிப்பு. அறிவை மறைப்பதென்பது, அறிவை மறுப்பதென்பது, அறிவை இல்லாமல் செய்வது ஒரு இனத்தை அழிப்பதற்காக. முற்றும் முழுதாக அழிக்கணும்னு முடிவெடுத்துட்டா ஒரு அதிகார வர்க்கம் செய்யற வேலை அவனுடைய கலையும் பண்பாட்டையும் அவனுடைய அறிவு திரட்டையும் அழிக்கிறது தான். அதான் நடந்தது, இங்கேயும் நடக்குது. வள்ளுவனை மறைக்கிறதுல இருந்து, வள்ளலாரை மறைக்கிறதுல இருந்து, மருத்துவ படிப்பு, கல்வி எல்லாம் மறுக்கப்படுறதும் ஒதுக்கப்படுறதும். இன்னைக்கு போங்க, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு போங்க, ஒரு அரசு பல் மருத்துவமனைக்கு போங்க, 70% வெள்ளை வெள்ளையாக இந்த மொழி தெரியாத மாணவர்கள் அங்க குமிஞ்சு நிற்கிறான். இன்னைக்கு வேகமாக 30% பிற மாநிலத்தவர்கள் உள்ள வந்துட்டான். எந்த மாநிலத்திலையும் சில மாநிலத்துக்குலாம் இப்ப மணிப்பூர்ல ஏன் சண்டை நடக்குது? மணிப்பூர்ல பூர்வகுடி மக்கள் வாழ்கிற இடத்துல ஒரு சென்ட் எவனும் வாங்க முடியாது. ஆக அவனுள்ள அடிச்சு அப்புறப்படுத்தினாதான் உள்ள போக முடியும், இந்த கனிம வளத்தை திருட முடியும். இப்ப இங்க அதெல்லாம் இல்ல, இங்க கூட்டம் கூட்டமா வந்துட்டான். நீங்க அங்க உள்ளேயே போக முடியாது, வாழ முடியாது, ஓட்டு உரிமை இல்லை, எந்த உரிமையும் இல்லை, ரேஷன் அட்டை இல்லை, பல மாநிலத்துல கொடுக்க மாட்டான். ஆனால் இங்க உள்ள வந்துட்டான்னா உடனே அவனுக்கு ஓட்டு உரிமை, உடனே அவனுக்கு ரேஷன் உரிமை. சென்னையில இன்னும் 15-20 ஆண்டுகளுக்குள்ள பிற மாநிலத்தவன் தான் அத்தனை பேரும் எம்எல்ஏவா இருப்பான். தமிழ்நாட்டுல திருப்பூர், ஈரோடு எல்லா இடத்துலையும் சரி, நீங்க எங்க போனாலும் இனி தமிழ்நாட்டின் வெற்றியை தீர்மானித்து அமைச்சர்கள் மட்டுமில்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இல்ல, ஆளுநர் மட்டும் இல்ல, அது ஏற்கனவே அப்படிதான். ஆக ஆள்பவர்களே இன்னும் கூடிய சீக்கிரம் அதிகபட்சம் நம்ம பார்த்துட்டு சாவலாம் சந்தோஷமா. ஆக இந்த படைப்பா தான் சொல்லுது, இந்த படைப்பா அது சொல்லுதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அவர்களை மட்டும் காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை மட்டும் காப்பாற்றுங்கள்னு அவங்க வரல.
இலங்கை மின்சார சபை சட்ட திருத்தம் குறித்த ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி மற்றும் ஹைகா என்பவற்றின் கூட்டு கடிதத்தை அரசாங்கம் கண்டித்துள்ளது. மின்சார சட்டத்தை மேற்கொள்ளப்படவுள்ள திருத்தங்கள் தொடர்பில் ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி மற்றும் ஹைகா என்பவை வலுசக்தி அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளன. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அதிகாரத்தை வலுவிழக்கச் செய்யும் வகையிலான தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். எவ்வாறாயினும் அந்த கடிதத்துக்கு அரசாங்கத்திடமிருந்து எந்தவித பதில்களும் வழங்கப்படவில்லை என்று கலாநிதி ஹர்ஷ தெரிவித்தார். இந்த நிலையிலேயே அமைச்சர் குமார் ஜெயாகொடி இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அந்த நிறுவனங்கள் இவ்வாறு செயற்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவற்றின் இந்த கூட்டு கடிதம் ராஜதந்திரமற்ற அணுகுமுறையாகும். அவை இந்த விடயத்தை இதனை விட சிறப்பான ராஜதந்திர ரீதியில் கையாண்டிருக்க வேண்டும் என்றார். இத்துடன் tamilwinனின் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.